போடு. இன்னைக்கான ரெண்டாவது புறமா வந்துருச்சு. நம்ம தலைவி Soundharya வுக்கு அரங்கம் வந்திருந்த கைதட்டல் வந்துச்சு பாருங்க இந்த ப்ரோமோவில். அதை கேட்டதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா போன வாரம் அந்த ஜாக்லின் வந்து ஒரு விஷயத்தை வந்து பண்ணி ஒரு கேவலமான ஒரு வேலையை பார்த்து Soundharya வுக்கு வந்து கைதட்டல் வரலை அப்படின்னோடனே அவங்களுக்குமே என்ன நம்ம எந்திரிச்சா கைதட்டுவாங்களே, இப்போ ஏன் கைதட்டலை அப்படின்னு சொல்லி அவங்களே கேட்டிருப்பாங்க. ஆனால் இந்த வாரம் இன்றைக்கி வந்து ஹெவி கைதட்டல் வந்து விழுந்திருக்குது. ஏன்னா Soundharya பேசுகிறது மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கண்டென்ட்டாக இருக்கும். அதனால தான் bigg boss வந்து Soundharya பேசுகிறத மட்டுமே வந்து அந்த ப்ரோமோவில் வைப்பாங்க. அந்த கன்னியப்பையன் வந்து அப்படியே இழுப்பான். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா அதில் இப்படி போய் அப்படி போய் என்ன, ஆனால் சவுண்டு போட்டு தான் அந்த பாயிண்ட்டை வந்து ஒரே கருத்தில் அது ரெண்டு அடியில் சொல்லிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதனால் Soundharya சொன்ன காரணம் மட்டும்தான் அந்த ப்ரோமோவில் வந்துச்சு. அந்த காரணத்தை அவங்க சொல்லும் போது அப்படி அரங்கம் அதிர்ந்த மக்கள் கைதட்டாங்க பாருங்கள், வேறு லெவல் வாத்தலை வாத்தலைவி அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ ப்ரோமோவில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா நம்ம விஜய் சேதுபதி கேட்குறாரு, டிடிஎஃப் வந்து யாருக்கு போயிருக்கவே கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னோடனே மஞ்சரி மேடம் வந்துருச்சு, ரணவுக்கு வந்து போயிருக்கவே கூடாது சார். ஏன் எனக்கு வரணும்ல, எனக்கு தான் நான் தான் டிசர்வ், நான் தான் அந்த டிடிஎஃப் டாஸ்க் அடிக்க எஃபர்ட் போட்டேன், வேறு யாரும் எஃபர்ட் போடல. அது வந்து தற்பெருமை திமிர்த்தனத்தில் பேசும், ஆணவ திமிரில் பேசும். அதனால தான் மக்கள் இந்த வாரம் வெளியே போட்டாங்கன்னு வைங்களேன். அடுத்து வந்து Soundharya எந்திரிச்சு வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து ஜெயிக்கணும், அதாவது ஜெயிக்காமலேயே ஒருத்தவங்க கிட்ட வந்து பாயிண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி பிடிவாதமாக இருக்கான். ஒரு பாயிண்ட் அப்படின்னா அவங்கள பொறுத்த ஜெயிச்சு வாங்கணும். இவன் வந்து பிடிவாதம் இருந்தா இல்லையா ரயான்கிட்ட, ரெண்டு பேரும் அந்த அரை பாயிண்ட்டுக்காக போராடிக்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்தில் வந்து ரயான் விட்டு கொடுத்துனா, ஆனால் ரணவ் வந்து விட்டே கொடுக்கல. அரை பாயிண்ட் வேணும், நான் சாப்பிடாம இருப்பேன், காலையில் வரைக்கும் கூட சாப்பிடாம இருக்கேன்னு சொல்லுவான்ல, அதை தான் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ரயான் எந்திரிச்சு மஞ்சரி மேடத்துக்கு வந்து கட்டக்கவே கூடாதுன்னு நினச்சேன். ரெண்டு பேரும் மாற்று கட்டில் சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ரணவ் எந்திரிச்சு ரயானை சொல்கிறான், முத்து எந்திரிச்சு ரயானை சொல்லிட்டு ஏதோ இழுக்கிறான் ஜவ்வு மாதிரி. போடா இதெல்லாம் போட முடியாதுடா, புறமோ 35 செகண்ட் தான்டா, நீ பேசுகிறதே ஒரு நிமிஷம்டா, எப்படா போடுறது, அப்போ நீ பேசுகிறத போட்டால் ஒரு வய பார்க்க மாட்டேன் அப்படின்னு நான் பேசுகிறத கட் பண்ணி விட்டாங்க. விஷால் வந்து ரயானை சொல்கிறான், தீபக் வந்து ரயானை சொல்லிட்டு இந்த மாதிரி தீபக் ரயானை சொல்லிட்டான், ஓட்டிங் லீடிங் இருந்தால் சார் அவனை மேட்ச் பண்ணுறதுக்காக நான் இது பண்ணேன் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த ப்ரோமோ வந்திருக்குது மக்களே. இந்த இன்னைக்கு சம்பவம் இருக்குது, அது கண்ணியனை பொழக்கப்படுறார் அப்படிங்கிற செய்தி வருது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.